ஓம் மகா கணபதே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்று நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது Sri Rama Jeyam சேனலில் வாழை இலைகள், கறிவேப்பிலை மற்றும் வெற்றிலை இவைகள் எல்லாம் கூடி பேசினவாம். ஒரு கதை வருகிறது, கேட்போம். நாம் நம் மனதில் எப்போதும் அகங்காரம் இருக்கக்கூடாது என்பதற்கான ஒரு அற்புதமான கதை இது. கவனமாக கேளுங்கள். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் பகவான் மீது அர்ப்பணம் செய்துவிட வேண்டும். இது கிருஷ்ணார்ப்பணம் என்று. நான் செய்தேன், என்னால் இந்த மாளிகை கட்டப்பட்டது, என்னால் இந்த வீடு கட்டப்பட்டது, என்னால் படிக்கப்பட்டான், நான் தான் திருமணம் செய்து வைத்தேன், நான் நான் என்று அந்த நான் என்பதை நாம் எடுத்து விட வேண்டும். ஏனென்றால் அவ்வாறு சொல்லி கொண்டிருந்தால் நம் மனதில் அகங்காரம் குடிகொண்டு விடும். பிறகு நமக்கு இந்த உலகில் திரும்ப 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 வருகின்ற ஒரு சூழ்நிலை வரும். எப்போதும் பகவான் செய்கிறார், நான் அதாவது என் மனதில் பகவான் இருக்கிறார், பகவான் உள்ளிருந்து செய்கிறார், நான் ஒரு கருவிதான் என்று நாம் நினைக்க வேண்டும். அப்போது நினைத்தால் நமக்கு ஜென்மம் முடிந்துவிடும். மீண்டும் மீண்டும் நமக்கு எந்த ஒரு தாயின் வயிற்றில் நாம் பிறக்க மாட்டோம். அனைத்தையும் பகவானுக்கு அர்ப்பணம் செய்து விடுங்கள். செய்கின்ற செயல்கள், எண்ணங்கள் அனைத்தும் கிருஷ்ணருக்கே அர்ப்பணம். இல்லது உங்களுக்கு எந்த இறைவன் மீது விருப்பம் இருக்கிறதோ அர்ப்பணம் என்று செய்து விடுங்கள். அதற்கான ஒரு குட்டி கதையை கேட்போம். வாழை இலை சொன்னதாம், நான் தான் எல்லோரையும் விட சிரேஷ்டம். யார் வீட்டில் எங்கு எந்த சாப்பாடு இருந்தாலும் எல்லா விதமான ருசியான பதார்த்தங்களை முதலில் எனக்கு போட்டு என் மூலம்தான் சாப்பிடுகிறார்கள். அதனால் நான் தான் சிரேஷ்டம் என்றதான். சிரேஷ்டம் என்றால் நான் தான் மிக முக்கியமானவன் என்று வாழை இலை சொன்னதாம். வாழை இலையின் பக்கத்தில் இருந்த வெற்றிலை குபீர் என்று சிரித்ததாம். <laughs> அப்படி என்று, அட பைத்தியமே, நீ என்ன சிரேஷ்டம்? நன்றாக சாப்பிட்டு முடித்ததும் உன்னை குப்பை தொட்டியில் அல்லவா வீசி எறிகிறார்கள் என கிண்டல் அடித்தது. உன்னை விட நான் தான் சிரேஷ்டம் தெரியுமா? மடத்து சமையல் ருசியில் அனைவரும் வயிறு நிறைய, ஏன் அதற்கு மேலும் நிறைய சாப்பிட்டு விடுவார்கள். மடத்து சாப்பாட்டின் ருசி அப்படிப்பட்டது. நெஞ்சி நிறைய சாப்பிட்டவர்கள் அடுத்து அது ஜீரணமாக தேடுவது என்னைத்தான். வயிற்றில் இருக்கும் சாப்பாடு ஜீரணமாக நான் மிக மிக தேவை. அதனால் நான் தான் மிக சிரேஷ்டம் என பதிலளித்ததாம் வெற்றிலை. இதை கேட்ட கருவேப்பிலை சொன்னதாம், என்ன நீதான் சிரேஷ்டமா? என்ன ஒரு முட்டாள்தனமாக பேசுகிறாய்? ஜீரணமாக உன்னை உபயோகித்து விட்டு சக்கையாக்கி உன்னை தூ என்று துப்பிவிட்டு போகிறார்கள். ரோடெல்லாம் உன்னால் அசுத்தமாகிறது, நீ என்ன சிரேஷ்டம் என கூறிய கருவேப்பிலை, நான் தான் மிக மிக முக்கியமானவன். எங்கு சாப்பாடு நடந்தாலும் எந்த சமையல் ஆனாலும் நான் இல்லாமல் ருசிக்குமா? அனைத்து சமையலிலும் என் தாளிப்பு இல்லாமல் ருசிக்காது. அதனால்தான் நான் ஒசத்தி சிரேஷ்டம் என்றதான் கருவேப்பிலை. வாழை இலையும் வெற்றிலையும் குபீர் என்று சிரித்ததாம் இரண்டு பேரும் சேர்ந்து. சமையல் ஆகும் வரைதான் உன் ஆட்டமெல்லாம். இலைக்கு வந்ததும் முதலில் உன்னை சாப்பாட்டில் இருந்து ஒதுக்கி வைத்து தானே சாப்பிடுகிறார்கள். ஒதுக்கப்பட்ட நீ என்ன சிரேஷ்டம் என சொல்லி கேலி செய்ததாம் இரண்டும். இதையெல்லாம் கேட்டு மௌனமாக இருந்த ஒரு இலையை பக்தர் எடுத்து தெய்வத்தின் மேல் சூட்டினார். தெய்வத்தின் மார்பில் அமர்ந்த அந்த இலை சொன்னதாம், நான் துளசி. வாழை இலையே, நீதான் வசத்தி சிரேஷ்டம் என பேசினாய், அகங்காரப்பட்டாய், அதனால் நீ குப்பை தொட்டிக்கு போனாய். வெற்றிலையே, உன் கர்வ பேச்சால் நீயும் அகங்காரம் கொண்டாய், அதனால் நீ தெருவிற்கு போனாய். கருவேப்பிலையே, நான் தான் சிரேஷ்டம் என அகங்காரப்பட்டாய், அதனால் இலையின் வெளியில் தள்ளப்பட்டாய். நான் அகங்காரத்தை விட்டேன், அதனால் அந்த பகவானின் பாதம் சேர்ந்தேன். நான் துளசி என்றதான். துளசி பத்திரம் அகங்காரத்தை விட்டதால் தான் என்றும் ஆண்டவனை அலங்கரிக்கிறதாம். துளசி இல்லாத ஹரி பூஜையே முழுமையாகாது. நாம் எல்லோரும் அகங்காரத்தை விடுத்து இறைவனது திருவடி நிழலில் சேர்வோம். நான் எனும் அகங்காரத்தை, அதாவது அகந்தை ஒழிந்தால்தான் நாம் அந்த இறைவனின் திருவடியை அடைவோம், இறைவனின் அன்புக்கு பாத்திரமாவோம். ஸ்ரீ கிருஷ்ணா, உன் திருவடிகளே சரணம். நாம் நமது அகங்காரத்தை விடுத்து, துர்குணங்களை விடுத்து நற்குணங்களை ஏற்றுக்கொண்டமையானால் நாம் இறைவன் திருவடியை எளிதில் சென்றடையலாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். அனைவருக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இந்த Sri Rama Jeyam சேனல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பாருங்கள். ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய.